ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மீன ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி எப்பொழுதும் நல்ல காலம் தாங்க. மீனராசிக்காரர்கள் எதிர்நீச்சல் போட்டு எப்படி வாழறதுன்னு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டீங்க. எதிரிகளிடம் எப்படி தப்பிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகள்லையும் மீண்டு வந்திருக்கிறீங்க இல்லையா? எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க, எவ்வளோ பிரச்சனைகளை மீண்டு வரீங்க. சில இடங்களில் தோலுவீங்க, சில இடங்களில் வைராகியமாக இருக்கீங்க, சில இடங்களில் விட்டு கொடுப்பீங்க, சில இடங்களில் விட்டே கொடுக்க மாட்டீங்க, புடிவாதமாக நிற்பீங்க. அது அவ்வளோ பலம் உங்களுக்கு. இது எல்லாம் உங்களுக்கு இறைவன் வந்து அன்பளிப்பாக கொடுத்தது. இதெல்லாம் அந்த குணம் உங்ககிட்ட இருக்குது. ஒரு சில இடத்துல தன்னால் விட்டு கொடுப்பீங்க. சரிப்போ நல்லா வாழு, என்னால் முடிஞ்சது உனக்கு இதான், நல்லபடியாக இரு அப்படின்னு விட்டு கொடுத்து அந்த அளவுக்கு பெருந்தன்மையாகவும் இருப்பீங்க. ஒரு சில இடங்களில் எனக்கானது எனக்கு வேணுன்றதில் கரெக்டாகவும் நிற்பீங்க. இதுவும் ஒரு தெளிவு தான் உங்ககிட்ட இருக்கிறது. இதுவும் ஒரு நல்ல குணம்தான். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்க முடியாதுங்க. எல்லா இடத்துலையும் மாறுதலை எந்த இடத்துல சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறுறாங்களோ அவங்களால சீக்கிரமாக ஜெயிக்க முடியும். அதுதான் மீனராசிக்கு ஒரு டேலண்ட். சூழ்நிலையை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அந்த எந்த ஒரு சூழ்நிலையில் அவங்க உள்ளே போனாலும் அந்த சூழ்நிலையை தன்வசம் படுத்திக்கிறதுக்கு அவங்களால முடியும். எல்லாத்தையும் ஏற்றுக்குவாங்க. அவங்களுக்கு பிடித்தவர்களாக இருந்தால், ரொம்ப பிடிச்சு போயிடுத்து ஒருத்தவங்களன்னா அவங்களுக்காக எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அத்தனை பிரச்சனை இவங்க எடுத்துக்கிட்டு அதை சரி பண்ண முயற்சி பண்ணுவாங்க. இதுதாங்க இவங்களோட இந்த தான் சரியான ஒரு மனசளவில் அவங்க இருக்கக்கூடிய ஆட்கள். அதே ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அவங்க கண்ணீர் விட்டு கதறினா கூட திரும்பி வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்பா சாமி உன் மூஞ்சிலே முழிக்கலன்ற மாதிரி. ஏன்னா அதுவும் இவங்களோட இயல்பான குணங்கள் தான். அந்த அளவுக்கு அவங்க நடந்திருப்பாங்க. ஏன்னா இவங்க அவ்வளோ சீக்கிரம் யாரையும் வெறுக்கலாம் மாட்டாங்க. ஒரு நல்ல குணம், நல்ல மனசு, நல்ல அமைதி, நேர்மை, பேசுறதுக்கு திறமையாக பேசுவாங்க, பக்குவமாக பேசுவாங்க, யார் மனசையும் காயப்படுத்தாத அளவுக்கு பேசுவாங்க. இப்படிப்பட்ட மீனராசிக்காரர்கள் இனி வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் ஜெயிக்கிறதுக்கான வழிவகையை இறைவன் கொடுத்துட்ருக்காருங்க. கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா ரொம்ப அருமையாக இருக்குங்க. கடந்து வந்த பாதையே இனிமேல் திரும்பியே பார்க்கவே பார்க்காதீங்க. ஏன்னா இனி வரக்கூடிய பாதையை சரியாக அமைச்சிக்கிறதுக்கு மட்டும் முயற்சி பண்ணுங்க. ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருக்கும் போது கூட தெளிவாக முடிவு பண்ணுவீங்க. எத்தனையோ இடங்கள்ல நிறைய பேர் உங்களை அவமானப்படுத்தியிருப்பாங்க. முகத்துக்கு முன்னாடி நிறைய சந்திச்சிருப்பீங்க. இருந்தாலும் சில இடங்களில் அப்படியே கம்முன்னு போயிடுவீங்க. அது காரணம் நீங்கள் அங்கே வந்து முடியாததுக்கு காரணம் கிடையாது. இந்த இடத்துல பேசி நம்மளுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, எதுக்கு நம்ம வீணா அப்படின்ட்டு அமைதியாக வந்துடுவீங்க. இந்த பக்குவம் எல்லாம் உடையவர்கள் மீனராசிக்காரர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ராசிநாதன் குரு பகவான்.
இவங்களுக்கு நல்ல சப்போர்ட்டுங்க. இப்போ எப்பொழுதுமே குரு பகவான் இவங்களுக்கு நிறைய மாற்றத்தை தான் கொடுத்துட்ருப்பாரு. சில இடங்களில் தவறுதலாக சில பலன்கள் தவறான பலனாக கிடைச்சிருக்கலாம். ஆனால் இவங்களுக்கு நல்ல படிப்பு இருக்கும், நல்ல ஆரோக்கியம் இருக்கும், குழந்தை பாக்கியம் இருக்கும், திருமண பாக்கியமும் இருக்கும், சிறப்பாக இருப்பாங்க. பல பேர் ஆசிரியர்களாக பணிபுரிவாங்க. அந்த அளவுக்கு குரு பகவான் எப்பொழுதுமே இவங்களுக்கு சப்போர்ட். இவங்க எந்த வேலை செய்தாலும் அதில் ஒரு நேர்த்தியாக செய்வாங்க. அது காரணம் குருவோட சப்போர்ட் தான். நல்ல தாய் தகப்பன் இருப்பாங்க. மீனராசிக்காரர்களுடைய தாய் தகப்பன்லாம் நல்ல அமைதியானவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க நடந்துக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் ஒத்துமையாக இருப்பாங்க. நிறைய இடத்துல விட்டு கொடுப்பாங்க. எப்பொழுதும் எல்லோரையும் அரவணைச்சு போகிறதுல ஒரு குறிக்கோளாக இருப்பாங்க. அது காரணம் குரு பகவான் இவங்களுக்கு எப்பயும் சப்போர்ட்டுங்க. இதுதாங்க இவங்களோட இயல்பு. எல்லார்கிட்டையும் அன்பாக நடந்துக்குவாங்க, சிரிச்சிட்டே இருப்பாங்க. டென்ஷன் ஆனாலும் கோபம் வந்தாலும் அதிகமாக தான் வரும். குறை சொல்கிற அளவுக்குலாம் வராது, கம்மியாலாம் வராது, ஜாஸ்தியாகவே இருக்கும். இருந்தாலும் பெரும்பாலான இடங்களில் அவங்க யாருன்னு உணர்ந்து தான் செயல்படுவாங்க. இப்படிப்பட்ட மீன ராசிக்கு இவங்க ராசிநாதன் நல்ல சப்போர்ட்டில் இருக்காருங்க. தொழில் மாற்றம் ஏற்படும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், பொருளாதார மாற்றம் ஏற்படும். பொருளாதார விரயம் இனிமே கிடையாது. ஏற்கனவே இருந்த விரயத்துக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க, கடனாக இருக்குன்றீங்களா, எல்லாம் மாறிடும். எல்லாமே உங்கள் கைக்குள்ளே வந்துடும். பிரச்சனைகளை எல்லாத்தையும் சரி பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு மாற்றத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறார். அதே போல் இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இதெல்லாம் உங்களுக்கு இப்போ சரியான அமைப்பில் தான் இருக்குது. புதிய முயற்சி எது வேணாலும் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் முதலீடு எவ்வளோ போடுறீங்க, எந்த மாதிரியான தொழில், அதில் உங்களுக்கு என்ன தெரியுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் போடணும். ஏன்னா மீனராசிக்காரர்கள் எதை ஒன்றை தொழில் செய்தாலும் முழுசாக செஞ்சுக்கிட்டு வெளியே வர மாட்டாங்க. செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு என்னவோ தெரியல, அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும், வேண்டாம் இது அப்படின்ட்டு பாதியில் நிறைய இடத்துல விட்டுட்டு வந்தவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. இல்லை இயல்பாகவே அவங்களுக்கு வந்து பாதியில் போகிற மாதிரியான ஒரு அமைப்பும் ஏற்பட்டுடும். முழுமையாக எதையும் செய்ய முடியாமல் அது அவங்களுக்குள்ள ஒரு குறையாகவே இருக்கும். அப்பப்போ யோசிப்பாங்க, என்னால் எதுவுமே முழுசாக செய்ய முடியாது, பாதியில் அரையும் குறையுமாவே இருக்கனே அப்படின்ட்டு. அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாததாக இருக்கலாம். அதனால் அது வந்து பாதியிலே வந்து உங்களுக்கு தட்டுப்பட்டு போயிருக்கலாம். ஆனால் இப்போ பாருங்கள், இப்போ எதை செய்தாலும் முழுமையாக செய்வீங்க. அதனால் முடிந்த வரைக்கும் தொழிலில் நீங்கள் இன்வால்வ் ஆக போகிறீங்க, நான் முதலீடு போட்டு வியாபாரம் ஆரம்பிக்க போகிறேன்றீங்கன்னா கரெக்டான எல்லாம் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் முதலீடு எவ்வளவுன்னு பாருங்கள். அதே போல் அரசாங்கத்துலேருந்து நான் லோன் எடுக்க போகிறேன், பேங்க் லோன் எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்கள் கையில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். லோன் எவ்வளோ வரும் பாருங்கள். திருப்பி எப்படி கட்டி முடிக்கிறது எல்லாத்தையும் கணக்கு போட்டு அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஆரம்பிங்க. வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். இந்த காலகட்டம் அருமையாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன்.
சூரியன் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. சூரிய பகவான் பெரும்பாலானோருக்கு நிறைய மாற்றத்தை கொடுத்தாலும் ஒரு சிலருக்கு தான் கொஞ்சம் சரியில்லை. உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். வேலை சுமை கொஞ்சம் கூடுது, கூடுதலான வேலைகள்லாம் செய்கிற மாதிரியான அமைப்பு ஏற்படுது. இந்த அரசு அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்களும் கொஞ்சம் பாதிப்பாக தான் இருக்குது. அதிகமாக வேலை செய்வீங்க, இல்லை உங்களால் முடியாத மாதிரி இருக்கும். உங்கள் வேலையை உங்களால் செய்ய முடியாத மாதிரி ரொம்ப கஷ்டமான ஒரு அமைப்பு ஏற்படுது. அதுக்கெலாம் கவலைப்படாதீங்க. சூரியன் நல்ல இடத்துல தான் இருக்கார். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுது. மான மரியாதை கண்டிப்பாக கிடைக்கும். கௌரவம் அந்தஸ்து கிடைக்குது. போகிற இடத்துல நீங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம், வெற்றி நிச்சயம். அப்படிங்கிறபோது நீங்கள் ஏங்க கவலை பண்ணணும்? சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துலேருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறார். குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது, மூதாதையர்களோட அருள் கிடைக்குது. கன்னி பெண்களாக உங்கள் குடும்பத்தில் யாராவது இருந்திருந்தாங்கன்னா, இறந்திருந்தால் அவங்களுக்கு அவங்களுடைய முழு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களோட குலதெய்வ அருள் கிடைக்கிற மாதிரி இவங்களோட அருள் முழுசாக கிடைக்கும். உங்களுக்கு ஆசீர்வாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் இவ்வளோ பிரச்சனையிலே நீங்கள் நிமிர்ந்து நிற்கிறீங்க. கன்னி தெய்வத்தெல்லாம் வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க, எதையும் விடாதீங்க. எந்த தெய்வமாக இருந்தாலும் ஏற்கனவே முறையாக எப்படி வந்து உங்கள் மூதாதையர்கள் வழிபட்டாங்களோ அதை தொடர்ந்து பண்ணுங்க. பிரச்சனைகளில் பெரும்பாலும் அதுவே நீங்கிடும். அதுக்கப்புறம் முயற்சி பண்ணால் நம்ம சரி பண்ணிக்கலாம். எல்லாமே இறைவன் கையில் தாங்க இருக்குது. நாம் அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டு போயிட்டோம்னா நம்ம கையிலேயே இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது செவ்வாய் உங்களுக்கு சுமாரான பலன் தாங்க கொடுக்குறாங்க. செவ்வாயால் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது, சுமாரான பலன். வண்டி வாகனத்தில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க. பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். போலீஸ்கிட்டலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஏன்னா டக்கு டக்குன்னு போலீஸ் பிடிக்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. யாரோ செய்த பழியெல்லாம் கூட உங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து நிதானமாக இருங்க. அது உங்களுக்கானதாக சரியாக இது பண்ணிக்கோங்க. உங்களோட ஐடென்டிஃபை எல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி ஆதார் கார்டாக எதுவாக இருந்தாலும் சரியானதாக முறையாக இருந்தால் எடுத்துகிட்டு போங்க. எங்கேயும் போய் நீங்கள் சிக்காத அளவுக்கு பார்த்துக்கணும் மற்றவங்களால். இந்த காலகட்டத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. புதன் பகவான் நல்ல இடத்துல நிறைய மாற்றத்தை கொடுக்குறாரு. எப்பயுமே கொஞ்சம் ஓரளவுக்கு புத்திசாலித்தனமாக தான் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இப்போ புதன் உங்களோட சேரும் பொழுது நல்ல ஒரு புத்திசாலித்தனம் வரும். படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் நல்லா படிப்பாங்க. எந்த தொழில் பண்ணணும், எந்த படிப்பு எடுத்தால் எந்த பிஸ்னஸ் பண்ணலாம், எந்த வேலைக்கு போகலாம், எல்லாமே அவங்களுக்கு பத்துப்படியாக இப்போ கற்றுக்கிட்டு வருவாங்க. அதற்கான அமைப்பை புதன் பகவான் கொடுக்குறார். பிரில்லியன்ட்டு. இப்போ குருவும் புதனும் சேரும் பொழுது எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குன்னு அர்த்தம். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான படிப்பு வந்துடும், உங்களுக்கான வேலை வந்துடும், உங்களுக்கான தொழில், உங்களுக்கான வீடு வாசல் எல்லாம் வந்துடும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு கொடுக்கறது நல்ல இடத்துல தாங்க இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குங்க.
மனசுக்குள்ளே எப்பயும் ஒரு கவலை இருக்கும். இதில் வேற யாராவது தேவையில்லாமல் வேற ஏதாவது கொளுத்தி போட்டு போயிடுவாங்க. மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. திடீர் திடீர்னு ஒரு பயம் வந்துக்கிட்டே இருக்கும், கவலை வந்துக்கிட்டே இருக்கும். சந்திரன் கொஞ்சம் சரியில்லாத அமைப்பு உங்களுக்கு விரக்தியாக இருக்க மாதிரி இருக்கும் சில சமயம். ஆனால் எல்லாமே கிடைக்குங்க, கிடைச்சாலும் கிடைக்காத மாதிரியே ஃபீல் ஆவீங்க. அது உங்கள் தப்பே கிடையாது, நேரம் அப்படி இருக்குது, கிரகம் அப்படி இருக்குது, எல்லாமே கிடைச்சிரும். உங்களுக்கானது உங்களுக்கு கிடைக்கும், சந்தோஷமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் சந்தோஷப்பட்டுக்க மாட்டீங்க, வருத்தப்பட்டுட்டே இருப்பீங்க, புலம்பிக்கிட்டே இருப்பீங்க, பழசை நினச்சி பேசிக்கிட்டே இருப்பீங்க. கூட இருக்கிறவங்களுக்கு எரிச்சலாக இருக்கும். என்னடா இது இவ்வளோ கிடைச்சும் இவங்க எப்படி பேசிகிட்டு இருக்காங்களேன்ற மாதிரி ஒரு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இப்போ இருக்கிறாருங்க சந்திரன். பார்த்துக்கோங்க. பௌர்ணமி அன்று அம்மன் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அம்மனுக்கு பச்சரிசி மாவு அபிஷேகத்தை கொடுத்துட்டு வாங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பச்சரிசி மாவு கடையில் கிடைக்கிது இல்லைங்களா, பேக்கெட்டில் வாங்கிட்டு போயிட்டு அபிஷேகத்தப்ப இதை கொடுத்துருங்க. அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணும்பொழுது பச்சரிசி மாவு போட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க. அது அந்த அம்மாவுக்கு ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். அது எந்த அம்மனாக இருந்தாலும் பரவாயில்ல. அதே போல் உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு மாறுதல், ஒரு குளிர்ச்சி, சந்தோஷம், தேஜஸ் எல்லாம் கிடைச்சிரும். அதனால் இப்போ அப்படி தான் இருக்குது. அதற்கான சூழ்நிலையை நீங்கள் தான் மாற்றிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் திடீர் பண வரவெல்லாம் கொடுக்குறாருங்க. நினச்சே பார்க்க மாட்டேங்க, திடீர்னு பணம் வந்திருக்கும். எந்த வேலை செய்தாலும் திடீர் திடீர்னு செய்வீங்க. திடீர்னு ஊருக்கு கிளம்புவீங்க, சொல்லிக்கிட்டே இருப்பீங்க ஊருக்கு போகணும் போல இதுன்னு டக்குன்னு கிளம்பி போய்கிட்டே இருப்பீங்க. அந்த மனசு வந்து டக்குன்னு உங்களை ரெடி பண்ணி விடும். ஏதாவது வாங்க போகிறேன், நகை எடுக்கலான்னு இருக்கிறேங்க அப்படின்னுவாங்க, போய் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. என்னங்க இப்போ தான் 2 நாளைக்கு முன்னாடி சொன்னீங்க, இல்லைங்க திடீர்னு கிளம்பி போயிட்டேங்க அப்படின்வாங்க. ஆடை ஆபரணங்கள் சேர்றது, உறவுகள் வர்றது, உறவுகள் வீட்டுக்கு நீங்கள் போகிறது, கோவில்களுக்கு போகிறது எல்லாமே ஒரு டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக நடக்கிற மாதிரி இருக்கும். இதையெல்லாம் உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் ஜென்ம சனியாக வராருங்க. ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இருந்தாலும் நாம் கொஞ்சம் நிதானமாக இருப்போம், பொறுமையாக இருப்போம், பயந்தே இருப்போம். தப்பு கிடையாது. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பயப்பட தேவையில்லை. எதை எப்படி செய்யணும், எதெல்லாம் எதை பண்ணணும், எதை பண்ணக்கூடாதுன்னு ஒரு பயபக்தியோடு பண்ணலாம். அந்த பயத்தை வச்சுக்கும். சனி பகவான் வந்துட்டார், ஜென்மத்தில் உட்காந்துட்டாரு. இனிமேல் உடம்பு ஏதாவது சின்னதாக பிரச்சனாலும் உடனடியாக மருத்துவரை பார்க்கணும். ரெண்டாவது, யாராவது நம்மகிட்ட பிரச்சனைக்கு வந்தால் அவங்ககிட்ட பிரச்சனைக்கெல்லாம் போகாமல் எப்படி சரி பண்ணணும்னு பார்த்துக்கணும். மூணாவது, நம்மளுக்கு பிடிக்காத விஷயமா இருந்தாலும் ஏற்றுக்கிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு தான் போய் ஆகணும் இந்த சூழ்நிலைன்னு நினச்சிக்கோங்க. வேறு வழி கிடையாது. இப்போ போய் ஏதாவது பேசணும், பிரச்சனையாகுதுன்னா கோர்ட்டு கேஸ் வரைக்கும் இழுத்துருவானுங்க. இந்த டைமை நம்ம விட்டுடுவோம். நமக்கு ஒரு டைம் வரும் பார்த்தீங்களா, அப்போ அவங்கள பிடிச்சிக்கலாம். அப்படி ஒரு மனசில் வைராக்கியத்தை வச்சுக்கிட்டு சில இடங்களில் அமைதியாக போயிடுறது நல்லதுங்க.
ஏன்னா சனி பகவான் கொஞ்சம் ஜென்மத்தில் இருக்கிறதுனால ஒரு சில இடங்களில் நம்மையும் மீறி சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். வீண் விவாதங்கள், வீண் வார்த்தைகள், சண்டை, சொந்த பந்தங்கிட்ட ரொம்ப எரிச்சல் கிளப்புவாங்க நம்மளை. வந்த உடனே ஏதாவது உங்களை பேசி மனசை கஷ்டப்படுத்துவாங்க. இதெல்லாம் தாங்கிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் கூடிய விரைவில் எல்லாமே சரியாயிடுங்க. ஒரு சில இடத்துல நீங்கள் அவங்களெல்லாம் விட்டு விலகிறது நல்லதுன்னு கூட சொல்லுவேன் நான். உறவுகள் எப்பொழுதும் உங்களுக்கு கை கொடுக்காதுங்க. இதில் உறுதியாக சொல்கிறேன், உறவுகள் உங்களுக்கு கை கொடுக்காது. ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை கொடுக்கும், கஷ்டம் கொடுக்கும். நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கும். நீங்கள் எப்போ கஷ்டம் வரும் உங்களுக்கு எல்லாத்தையும் எதிர்பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா உங்களோட தேஜஸ் அப்படி, அழகாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. இது எல்லாம் மாறக்கூடிய காலத்தில் உங்களுக்கு இப்போ சனி பகவான் கொஞ்ச நாளில் மாறிடுவார். அது வரைக்கும் சில இடங்களில் அமைதியாக இருங்க. சிவன் வழிபாடு சிறப்புங்க. காலபைரவர் வழிபாடு இன்னும் சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமையில போயிட்டு ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு வாங்க, மனசில் வேண்டிக்கிட்டு எனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி கொடுப்பான்னு. காலம் உங்களுக்கு கனிவானதாக மாற்றி இயல்பானதாக கொடுத்துரும். கொஞ்ச காலத்தில் நிறைய மாறுதல் கிடைக்குங்க. காலபைரவர் ஒரு சிறப்பான வழிவகையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்குது. நல்ல இடத்துல இருக்குது. இருந்தாலும் சில வீண் விரயங்களை ராகு பகவான் கொடுக்குறார். பொருளாதாரத்தை கொடுக்குறார், வீண் விரயத்தையும் கொடுக்குறார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு மாதிரி பக்கு பக்குன்னு இருக்க மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். உடல் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. உடல் ரீதியான பிரச்சனையை பார்த்து தான் ஆகணும். வந்து அல்சர்லாம் அதிகமாக வரும். அல்சர்லாம் நிறைய கும்பராசி பெண்களுக்கு அதை விட ஜாஸ்தியாக வரும். பீரியட்ஸ் டைம்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், டென்ஷனாக இருப்பாங்க, முடி அதிகமாக கொட்டும். இதையெல்லாம் இவங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த டென்ஷனால் வரக்கூடிய சிலதெல்லாம் நடக்கும். பிபி டக்குன்னு ஏறும், திடீர்னு பார்த்தா குறையும், சுகர் இல்லாத மாதிரி இருக்கும், மயக்கமாக இருக்கும். இது எல்லா காலகட்டத்திலையும் இப்போ நீங்கள் இப்படி தான் இருக்கிற மாதிரி இருக்குது இந்த காலகட்டம். இனி வரக்கூடிய காலத்தில் எல்லாம் சரியாயிடும். அது வரைக்கும் மனோதைரியத்தோடு இருங்க. எதுவுமே இல்லைங்க, உங்கள் உடம்பு நல்லா தான் இருக்குன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பணும். இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக எல்லாம் சரியாக போயிடும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு உங்கள் உடம்பை நீங்களே சமாதானப்படுத்திக்கணும். அதுதான் உங்களுக்கான வழிவகையை ஏற்படுத்தி கொடுப்பதாக இருக்குதுங்க. கேது பகவான் என்ன பண்ணுறாருன்னா பிரச்சனைகள்லேருந்து உங்களை விடுவிக்கிறார். இது நாள் வரைக்கும் எத்தனையோ பேர் உங்களை பிரச்சனை போட்டு பாடாப்படுத்தியிருப்பாங்க. கூட இருந்துக்கிட்டே குடும்பத்தில் இருக்கவங்களே நிறைய பண்ணியிருப்பாங்க. கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட நிறைய பண்ணுவாங்க, மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட எக்கச்சக்கமாக பண்ணியிருப்பாங்க. அடம் பிடிப்பாங்க, கோபம் வந்தால் அவ்வளோதான். அந்த அளவுக்கெல்லாம் பிரச்சனைகள்லாம் போயிட்டு இப்போ தன்னால் சரியாயிடுங்க. கேது பகவான் அந்த கோபத்தெல்லாம் குறைச்சிட்றார், நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். இந்த காலகட்டம் உங்களுக்கான காலகட்டமாக தாங்க இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சரியாயிடும். எவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்டோம்.
குழந்தைங்க இருக்காங்க, குடும்பம் இருக்குது, அதுக்கு நம்ம ஏதாவது பண்ணுவோம், இறைவன் மேலே பாரத்தை போடுவோம்னு சொல்லிட்டு போட்டுட்டு வேலையை பாருங்கள். உங்களுக்கான வழிவகையை எந்த காலத்திலும் யாரும் எடுக்க முடியாது. உங்களுக்கு கொடுக்க வேண்டியது உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். இறைவன் உங்களுக்கு கொடுப்ப நினைப்பதை யாராலையும் தடுக்க முடியாதுங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. மீனராசிக்காரர்கள் தெளிவாக இந்த காலகட்டத்தை முறையாக பயன்படுத்திங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.